எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் தந்த இலவசமான கிருபையை, ரட்சிப்பு, ரத்தத்தின் புண்ணியங்களை எல்லா மக்களும் பெற்றுக்கொள்ளுங்க கர்த்தாவே. ஆண்டவரே, உம்முடைய நிறைவான ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு மக்களும் பெற்றுக்கொள்ள கர்த்தரே அவருக்கு நீர் கிருபை தரும்படியாக ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. உம்மை நோக்கி பார்த்த முகம் பிரகாசம் என்று சொன்னது போல கர்த்தாவே, உம்மை நோக்கி பார்த்து எல்லா வித ஆசீர்வாதம், பிரகாசம், ஆசீர்வாதம், நன்மையும் கிருபையை எல்லா மக்களும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தரும்படி ஜெபிக்கிறோம். வருமானத்தை ஆசீர்வதியும், போக்குவரத்தை ஆசீர்வதியும், கையிட்டு செய்யும் சகல ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் எல்லாத்தையும் சந்திப்பீராக. திருமண கிருபை தருவாராக, கர்ப்பத்தின் கட்டளையிடுவீராக, சுகப்பிரசவம் தருவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம், வேலையில்லாத மக்களுக்கு வேலை கிடைக்க கர்த்தர் கிருபை தர, படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிப்பீராக. நன்றாக படித்து முன்னேற கர்த்தர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்மை ஏற்றுக்கொண்ட எல்லா நன்மையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவாராக. என்ன வாஞ்சை, என்ன விருப்பம், என்ன தேவை, என்ன எதிர்பார்ப்போ எல்லாவற்றையும் நிறைவேற்றி கர்த்தாவே, நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் தாமே. ஆசீர்வதித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம்.